ஆஸ்பத்திரியிலலாம் வந்து கைவிடப்பட்டது வந்து இந்த தீர்த்தத்தை ஒரு வாரம் சாப்பிட்டோம், 15 நாள் சாப்பிட்டோம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை.
உலக நாடுகளிலிருந்து அமெரிக்கா, லண்டன், ஜப்பான் எங்கிருந்தும் இந்த ஆலயத்துக்கு வந்திருக்காங்க. அந்த கேன்சர் பேஷண்ட்டு டாக்டர்லாம் பார்த்து கைவிடப்பட்ட அந்த பேஷண்ட்டு
கூடிடுவாங்க. சாமி போடா, இந்த கோம்பைப்பட்டி கோயமுத்தூராக போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு பின்னாடி பாருங்க கோயமுத்தூராக போகுது.
சிவன் உருவத்தில் வந்தார். காட்சி உண்மையிலே எனக்கு காட்சி அளித்தார். காட்சி அளித்த பின்னாடி எனக்கு ரொம்ப
அந்த சாமி நானும் மூட்டையும் நனைஞ்சுக்கிட்டு இங்கே தாண்டா சாமி இருக்கிறேன், எனக்கு அதே இடத்துல மண்டபமும்.
இறையுணர்வும் இறை தேடலும் கொண்ட மெய்யன்பர்களே வணக்கம். என்ன நண்பர்களெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நிச்சயம் நல்லா இருப்பீங்க, நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம இறைமை டிவியில் கணக்கன்பட்டி மகானோட அற்புதங்கள் மற்றும் அவர் வாழ்ந்த அவர் பயணித்த திருத்தலங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோங்க. அந்த வகையில் ரொம்ப முக்கியமான காணொலிங்க இது. கணக்கன்பட்டி சற்குருவோட திருத்தலங்களில் ரொம்ப முக்கியமானது கோம்பக்காடு. கோம்பக்காடை பற்றி இதுக்கு முன்னாடி பல காணொலிகள் இறைமை டிவியில் வெளியிட்டிருக்குங்க. கோம்பக்காட்டை பற்றி மேலும் பல தகவல்களை இதில் நம்ம பகிர்ந்துக்கலாங்க. கோம்பக்காட்டில் கணக்கன்பட்டி ஐயாவுக்கு ஐம்பொன் சிலையை நிறுவப்பட்டு பிரம்மஸ்தலம் அப்படின்னு ஒரு திருத்தலம் அமையப்பட்டு அந்த திருத்தலத்தில் தொடர்ந்து திருப்பணிகள் நடந்துகிட்ருக்கு. பார்க்கறதுக்கு ரம்மியமாக இயற்கையில் கொஞ்சிற அந்த கொடைக்கானல் மலை அருகே இருக்குங்க இந்த கோம்பைக்காடு கிராமம். இந்த கிராமத்தில் தான் இந்த கரிசல் மலையில் தான் கணக்கன்பட்டி ஐயா பல காலம் பயணிச்சிருக்காரு, பல காலம் வாழ்ந்திருக்காருங்க. சுற்றிலும் தென்னை மரங்கள், வயல்வெளிகள் அப்படின்னு பார்க்குறதுக்கு இயற்கையாக அப்படி அழகாக பிரகாசமாக இருக்குங்க கோம்பைக்காடு. ஐயா கால் பதித்த இந்த கரிசல் மண்ணில் தான் தொடர்ந்து எண்ணற்ற அற்புதங்கள் நடந்துகிட்ருக்கு. ஐயா நடந்து நடந்து தமது பாதத்தை பதித்த இந்த கரிசல் மண் எண்ணற்ற ஆன்மாக்களோட வினைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புத மருந்தாக திகழுதுங்க. கணக்கன்பட்டி ஐயாவோட திருத்தலங்களை மிகவும் முக்கியமாக கருதப்படுற கோம்பைக்காடு பக்தர்களோட பிரம்மஸ்தலமாக வணங்கப்படுது. ஸ்தூல உடம்புல கணக்கன்பட்டியை வாழ்ந்த காலத்தில் இந்த கோம்பக்காடு ஏரியாவில் ஒரு கிணறு வெட்ட சொல்லியிருக்காருங்க. அந்த கிணத்துல இந்த கோடை காலத்திலும் வற்றாத நீர், துணை நீர் போல குடிக்கிறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த நீரை கொண்டு போனால் தீராத நோய்களும் தீர்க்கப்படுதா நம்பப்படுதுங்க. இங்கே வர பக்தர்கள் அதை தீர்த்தமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. மேலும் ஐயா பக்தர்களோட கர்ம நோய்கள் தீர்க்கிறதுக்காக வந்தவங்கெல்லாம் ஒரு கல்பாறையில் படுக்க சொல்லியிருக்காரு. அந்த கல்பாறையும் ஐயாவோட நினைவாக அங்கே வச்சுருக்காங்க. இன்றைக்கி போகிற பக்தர்கள் அதில் படுத்து தங்களோட வினையை போக்கிறாங்க. ஐயாவோட பிரம்மஸ்தல கோயில் நிர்வாகியான திரு பெரியதூர் ஐயா என்கிட்ட பல விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காருங்க.
ஐயாவோட பூர்வீகம் என்ன ஊருங்கய்யா?
ஐயாவுனுடைய பூர்வீக ஊர் வந்து கோம்பைப்பட்டி, கோம்பைக்காடு. அவங்க வாழ்ந்த காலம் 1960. அவங்க அப்பா, அம்மா, ஐயா எல்லாம் வாழ்ந்தது வந்து இந்த கோம்பக்காட்டில் 3 ஏக்கர் நிலம் வச்சு அவங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 5 வருஷம் விவசாயம் பண்ணி முடிச்சுட்டு 1965 வந்து எங்கள் அப்பாவுக்கு சாமியோட அப்பா வந்து கிரையத்துக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டு அவங்க இப்போ கணக்கன்பட்டி குடியல்னு சொல்லி இருக்கிற வீடு அது பூர்வீகமான வீடு. அந்த வீட்டுக்கு போயிடுறாங்க அவங்க அப்பா அம்மாவெல்லாம். இவர் வந்து 65 வந்து சாமி வெளியில் போனவர் 2001 தான் வந்து திரும்ப கணக்கம்பட்டி வரார். அதுக்கு முன் இடும்பமலை பக்கம் வெளியில் வந்து அப்போ எந்த லைனில் எப்படி இருந்தாருன்னு தெரியலிங்க.
வெளியிலலாம் எங்கே போய் இடும்பமலை பக்கம் போயிட்டாருங்க. ஆ ஆ
95 வந்து இடும்பங்கோயில் வராருங்க.
ஆ ஆ
இடும்பங்கோயில் அங்கே பக்கத்தில் ஒரு காளியாத்தா கோயில், அதுக்குமே வந்து நடைபயணத்தில் அங்கேயே தங்கியிருந்தாருங்க 5 வருஷம்.
ஆ
2001 தானுங்க கணக்கம்பட்டி வராரு.
ம்.
கணக்கம்பட்டி வந்த உடனே கணக்கம்பட்டி அவர் பூர்வீக வீட்டிலேருந்து இங்கே கோம்பைக்காடு தோட்டம் அவர் வாழ்ந்தது பிறந்தது அந்த இடத்துக்கு வர்றாருங்க. 3 வருஷம் வந்து நடைபயணமாகவே வர போக இப்படியே வந்துக்கிட்டு இருந்தாருங்க. நாங்கள் வந்து சாமியோட சீடர் இந்த தோட்டத்தில் வந்து நாங்கள் விவசாயம் பார்த்துக்கிட்டு இங்கே தானுங்க இருப்போம். அவர் வந்து இங்கே வந்து ஒரு ரவுண்டு இந்த தோட்டத்தில் சுற்றி பார்த்துட்டு அவர் குடியில் வந்து வீட்டுக்கு போயிடுவார். இப்படியே 3 ஆண்டுகள் வந்து நடைபயணத்திலேயே இருந்தாருங்க. திரும்ப ஒரு சாயங்கால நேரம் ஒரு 5 மணிக்கு நாங்கள் குடியிருக்கிற அந்த வீட்டில் வந்து, சாமி இந்த வீட்டில் லைட் எரியுமா, தங்கலாமா அப்படின்னு வந்து முத நாள் கேட்குறாருங்க. முத நாள் கேட்டு சாமி போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறாவது நாள் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு அவர் கூட வந்தவங்க 5 பேர், சாமியோட 6 பேர் வந்து அந்த வீட்டில் தங்குறாங்க. தங்கி சாமி நைட்டு சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு சொல்கிறாருங்க. சாமி சாப்பாடு கிடைக்குமுங்க, இங்கேயே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆரம்பம் மொத மொதன்னு வந்து தக்காளி சாதமாக 6 பேர்த்துக்கு நாங்கள் பண்ணி சாயங்கால டயத்தில் நைட்டில் கொடுத்துட்டு சாமி நைட்டு அங்கேயே தங்கிட்டார். அது அப்படியே ஒரு வாரம் வீட்டுக்கு போக வர தங்கிக்கிட்டு அங்கேயும் வீட்லேயும் இருந்துக்குவார். இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தாருங்க. அப்புறம் வந்து தனக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ ஐயாவுனுடைய பீடம், ஐம்பொன் சிலை, அவர் வச்சிருந்த அவர் சாமி மூட்டை சாமிங்கிறத அவருக்கு முக்கியமானதுங்க.
இல்லை, ஐயாவோட பயன்படுத்திய பொருள் மூட்டையெல்லாம் இருந்தது இல்லை, அதெல்லாம் இங்கே தானே வச்சதா சொன்னாங்கய்யா?
ஆமாங்க. அந்த ஐயாவுனுடைய இப்போ நீங்கள் சிலை ஐம்பொன் சிலை பார்க்குறீங்கல்ல, அந்த சிலைக்கு அடியில் அவர் இந்த பாவ மூட்டையெல்லாம் செமந்ததை பூரா உள்ளே வச்சு பீடத்துக்கு அடியில் ஐயாவை மேலே ஐம்பொன் சிலையாக இப்போ வச்சுருக்குறோம்.
ஆ.
அது நீங்கள் நேராக வந்தாலும் பார்க்கலாம். ஐயா சேகரித்த மூட்டைக மூட்டை சாமிங்கிறதுக்கும் வந்து அந்த மூட்டைகளை ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இங்கே வந்து தனக்குன்னு வந்து அவராக வீடு போட்டு தென்னங்கிடுகளை மேய்ஞ்சு முன்னாடி கதவு போட்டு ஐயா முன்னாடி வீட்டுக்கு முன்னாடி படுத்துக்குவார். நைட்டு பகல் எந்த நேரம் வாராரு போகிறாருங்கிறது சொல்ல முடியாதுங்க. டக்குன்னு கிளம்புவார், திரும்ப வந்துடுவார். ஆனால் மதுரை, நாமக்கல், சேலம் எல்லா பக்கமும் போவாருங்க. ஆனால் தங்களுக்குன்னு வந்து இங்கே வந்துடுவாருங்க. அடுத்தது வந்து 2000 7ல் வந்து சாமி இங்கே வந்து தீர்த்தம் எடுக்கணும், கிணறு தோண்டணும்டா சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாருங்க. கேட்கும்போது சாமி உடனே வந்து நம்ம அந்த தொலை போட்டோம்னா உடனே தண்ணி எடுக்கலாமுங்க அப்படின்னு சொல்லும்போது, சாமி அப்போ உடனே தொலை போட்டுடலாம், தண்ணி எடுக்கணும் தீர்த்தமா அப்படிங்கிறாருங்க. அந்த தொலை போட்டு அந்த தண்ணி எடுத்து அதிகமான தண்ணி வந்ததுங்க. உடனே ஐயா வந்து அது என்ன காரணத்துக்காக வந்து அதை மூட சொன்னாருங்கிறது தெரியலைங்க. சாமி தண்ணி இருக்கட்டும், நீங்கள் அதை மூடிருங்க அப்படின்னு சொல்லி அதை மூடிட்டுங்க. ஒரு 2 மாதம் கழித்து வந்து ஐயா வந்து புதுசாக கிணறு நம்ம கிணறா உருவாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து இப்போ இருக்கிற கேணி நீங்கள் பார்க்கலாம். அந்த கேணியில் வந்து இந்த இடத்துல வந்து கேணி தோண்டுங்க சாமி அப்படின்னு சொல்லி கேணியாக தோண்டி 50 அடியிலேயே தண்ணி, அருமையான தண்ணி, நல்லா மக்களும் குடிக்கிற மாதிரி பிரம்ம தீர்த்தமாக வந்து எடுக்க சொல்லி ஐயா வந்து 50 அடி வெட்டி அதிலிருந்து வர்ற மக்களுக்கு வந்து அது சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகள் வரைக்கும் அந்த தீர்த்தம் போய்கிட்டு இருக்குது. இன்றைக்கும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா இருக்கிற காலத்துலேயும் வந்து ஐயாவாக சொல்லி எடுத்து அவரை வணங்கி எடுத்துக்கிட்டு போகிறாங்க. அந்த தீர்த்தத்தை வந்து சாப்பிட்டா வந்து இந்த பிரம்ம தீர்த்தம்னு சொல்லி அதில் வந்து ஐயாவினுடைய பீடத்தில் வச்சு விபூதி அதுக்குள்ளே போட்டு கொடுப்பாங்க பூசாரி. அதை வந்து தெளிக்கக்கூடாது வீட்டில். அவங்கவுங்க உடம்பு ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் வந்து அதை சாப்பிட்லாம். அப்புறம் வந்து நாங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து சந்தன காப்பு, விபூதி காப்பு போடுறோம். அதை வந்து நம்ம நெத்திலையோ அல்லது வேறு யாருக்கும் கொடுக்காம நம்மளாக வந்து எப்படி மாத்திரை சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறோம், அதே மாதிரி கொஞ்சம் அளவு எடுத்து நம்ம வாயில் போட்டு அந்த பிரம்மத்தை தீர்த்தத்தை ஒரு வாரம் சாப்பிட்டுட்டு வந்தாலே அதனுடைய மகிமை உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணுங்கிறது இல்லை. அப்படி நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆஸ்பத்திரியிலலாம் வந்து கைவிடப்பட்டது வந்து இந்த தீர்த்தத்தை ஒரு வாரம் சாப்பிட்டோம், 15 நாள் சாப்பிட்டோம், இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு டாக்டர் மறுக்க செக் பண்ணி பார்த்துட்டு என்னம்மா ஒரு இதுவும் இல்லை, எல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய இங்கே வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல வந்து கோம்பக்காட்டில் ஐம்பொன் இடத்துல வந்துட்டு பிரம்ம தீர்த்தம் எடுத்துக்கிட்டு போனவங்க இது வரைக்கும் என் காதார வந்து சாமி வந்தேன், ஐயா கிட்ட எதுவுமே நடக்கலையே அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. அவ்வளோ சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது ஐயாவுனுடைய ஆசீர்வாதத்தோட.
இப்போ நீங்கள் சின்ன வயசுலேயே ஐயா பார்த்துருக்கீங்களா கூட இங்கே?
2001லேருந்து வந்து 2014 அவர் jeeva samadhi ஆகிற வரைக்கும் அவர் கூடவே நாங்கள் இருப்போம்.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க.
சாயங்காலம் காலையில் அவர் வந்து சாப்பாடு கொண்டா சாமியும் பாருங்க, சாப்பாடு கொடுத்துருக்குறோம் வீட்டிலேருந்து.
ஆ ம்
அவருக்கு நிறையா சேவைகள் வந்து 2001லேருந்து அவர் 14 வரைக்கும் ஐயாவுக்கு வந்து என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவர் சொல்கிறத நாங்கள் நடத்தி எல்லாம் செஞ்சுருக்குறோம். வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டாந்து கொடுப்போம். கூடவே 14 வருஷம் நாங்கள் பயணிச்சிருக்கிறோமுங்க.
ஐயா இப்போ குறிப்பிட்டு இப்போ அங்கே வந்து ஃப்யூச்சரில் நிறைய ஆகும்னு உணர்த்திருக்காரு சொல்கிறாங்க.
சரி. ம்.
உதாரணத்துக்கு ஃப்ளைட்டே வந்து இறங்கும், அதே மாதிரிலாம் சொல்லியிருக்காரு kanakknpatti jeeva samadhi.
சரிங்க.
அதுமாதிரி எதிர்காலத்தில் வந்து கோம்பைப்பட்டி இப்படி ஆகும், அதேமாதிரி உணர்த்தின விஷயங்கள் உங்கள்
ஐயா முதல்லயே சொல்லியிருக்கிறாருங்க. ஏன்னா ஐயா வந்து முதல்ல அவர் வந்து இருக்கும்போது 2010 வந்து கோம்பைப்பட்டின்னு சொல்லி தாண்டித்தான் இந்த கோம்பை காட்டுக்கு வரணும், 2 கிலோமீட்டர் தள்ளி. அப்போ வந்து கோம்பைப்பட்டியில் வண்டியை நிறுத்துவார். நம்ம வீடு வந்து கோம்பைப்பட்டியிலே இருக்குது. அங்கே இருந்து ஒரு 10 நிமிஷம் இருப்பாருங்க. அப்போ வந்து வர்ற மக்கள் எல்லாம் கூட்டமாக கூடிடுவாங்க. சாமி போடா, இந்த கோம்பைப்பட்டி கோயமுத்தூர் ஆக போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு பின்னாடி பாருங்க, கோயமுத்தூர் ஆக போகுது இந்த கோம்பைப்பட்டி, இந்த கோம்பைக்காடு வந்து சிறப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஐயா இருக்கும்போதே சொல்லியிருக்கிறாருங்க. கோம்பைப்பட்டி வந்து கோயமுத்தூர் ஆகும் அப்படின்னு ஐயா அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
இப்போ நம்ம இப்போ எங்கேருந்துலாம் பக்தர்கள் வராங்க தண்ணி நம்ம இதில் தீர்த்தம் குடிக்கிறதுங்க?
அது சிங்கப்பூர், மலேசியா, வெளிநாடுகள்லேருந்து நிறையா வர்றாங்க.
ஆ ஆ
நம்ம ஸ்டேட் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தமிழ்நாடு எல்லா பக்கம் இருந்து வந்து தீர்த்தமாக எடுத்து அதில் வந்து பீடத்தில், ஐயாவினுடைய பீடத்தில் வச்சு அதில் பூசாரி வந்து ஊதி போட்டு கொடுப்பாருங்க.
ம் ஆ
அதை எடுத்து வந்து தெளிக்கக்கூடாது வீட்டில், சாப்பிட்றதுக்கு மட்டும். அதெல்லாம் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு தீர்த்தம் அந்த சந்தனம் விபூதி காப்பு ஐயாவுக்கு போட்டு அதை வந்து பிரசாதமாக வந்து அதை நம்ம வந்து நெத்தியில் பூசக்கூடாது. அதை வந்து நம்ம மாத்திரை எப்படி சாப்பிட்றோம் அது மாதிரி அளவாக நேரத்துக்கு காலையில் மூஞ்சி பல் விளக்கிக்கிட்டு அளவாக எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டு அப்படியே அந்த பிரமத்தை தீர்த்தத்தை குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் பூரா நீங்கி குணமாகுது. நிறையா பேர் சொல்லியிருக்காங்க, வயிற்றுல எனக்கு கட்டி ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணும்ன்ட்டார் டாக்டரு, அதெல்லாம் வேணாம், ஒன்றும் செய்ய முடியாதுங்க, எங்களுக்கு காசு வசதி இல்லை அப்படின்னு வந்து நாங்கள் ஐயாக்கிட்ட வந்து பிரம்ம தீர்த்தத்தையுமே ஐயா பீடத்தில் வந்து அவருக்கு போட்டிருந்த சந்தன காப்பு விபூதி காப்பை 10 நாள் சாப்பிட்டோம். அதுக்கும் பின்னாடி போய் அதே ஆஸ்பத்திரியில் டெஸ்ட் பண்ணோம். என்னம்மா எங்கே பார்த்தீங்க, உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு வந்து வர்ற மக்கள் வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. தீர்த்தம் சாப்பிட்டு ஐயாவுனுடைய பீடத்தில் வந்து சந்தன காப்பு விபூதி காப்பு போட்டு வாங்கி சாப்பிட்டவங்க இது வரைக்கும் நிறையா சொல்லியிருக்காங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள், குழந்தை இல்லாதது, அது சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உடல் ரீதியாக எப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஐயா தீர்வு கொடுக்குறாருங்க.
நான் ராமநாதபுரம் மாவட்டம். நாங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறோம். ஆனால் எனக்கு வந்து அப்பா வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. அப்போ நான் செல்லில் பார்த்து தான் நான் அப்பாவை நினச்சே நான் அழுகுவேன். நீங்கள் இருக்கும்போது அப்பா நாங்கள் வர முடியலையே, நாங்கள் இப்போ உங்களை எப்படி நான் வந்து பார்க்குறது, உங்கள் வாசம் கூட எனக்கு தெரியாதே அப்படின்னு பார்த்து பார்த்து அழுகுவேன். அப்போ ஒரு நாள் வந்து சொன்னார், நீ நினைக்கிறதா இருந்தால் நீ வந்து என்னை வச்சு வணங்குமா வீட்டில் அப்படின்னு சொன்னார். அப்போ எப்படிப்பா நான் வணங்குறது எனக்கு தெரியாது, வெத்தலை பாக்கு புகையிலை வாங்கி வச்சு கும்பிடு, என்னைய நினச்சி கும்பிடு, உனக்கு நான் வருவேன் அப்படின்னு சொன்னார்.
அதே மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வாரம் கும்பிட்டேன். அந்த கோயிலை எடுத்து உங்கள் வீட்டுக்கு குப்பை எடுக்க வர லேடிஸ்கிட்ட கொடுத்துருமான்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் கொடுத்தேன். கொடுத்ததுக்கு மறுவாரம் வச்சு கும்பிடும்போது நீ வீட்டில் வையுமா அப்படின்னு சொன்னார். அப்புறம் வந்து மூணாவது வாரம் என்ன பண்ணார், சிவன் உருவத்தில் வந்தார். காட்சி உண்மையிலே எனக்கு காட்சி அளித்தார். காட்சி அளித்த பின்னாடி எனக்கு ரொம்ப அவர் மேலே இதாகிடுச்சு, ரொம்ப பாசமாயிடுச்சு அவர் மேலே. கடைசியில் நான் வந்து இடுமமலைக்கு வந்தேன், இங்கே கணக்கம்பட்டிக்கு வந்தேன். உன் பிள்ளைங்களோட தான் நீ மொத்தமாக வருவ, நீ தனியாக வர மாட்டேன்னு சொன்னார். அதே மாதிரி என் குடும்பத்தோடயே நான் வந்தேன். குடும்பத்தோடு வந்தோடனே அப்புறம் வந்து எங்கள் பசங்கள்லாம் வந்து என்னை கூட்டியாந்து காமிச்சிட்டு போனாங்க. அடுத்தடுத்து என்னை வர வச்சார். வர வச்சோடனே உனக்கு ரொம்ப பிரச்சனை இருக்குது, நீ வந்து இடுமமலையில் வந்து தொண்டு செய்யி அப்படின்னு சொன்னார். நான் சரி அப்படின்னு இடுமமலைக்கு போனேன். அப்போ பாலசாரன்னு சொல்லிட்டு ஜிஎஸ்டி அப்பான்னு சொல்லிட்டு 2 பேர் இருந்தாங்க. அப்போ நான் போய் கேட்டேன், என்னை ஐயன் வந்து தொண்டு செய்ய சொல்லியிருக்கிறாரு அண்ணன், லேடிஸ்லாம் இங்கே தங்க முடியாதும்மா அப்படின்னு சொன்னார். இல்லை சாமி என்னை தங்க சொன்னாங்களே அப்படின்னு. அப்போ என்ன நில்லுங்கம்மா அப்படின்னா அப்புறம் கேட்டுட்டு உங்களை ஐயன் உத்தரவு கொடுத்துட்டாரு, நீங்கள் தங்கும்மான்னு சொன்னார். தங்கினேன். தங்கிட்டு அப்போ நான் சென்னைக்கு போக வேண்டியதாக இருந்துச்சு. உத்தரவு கொடுக்காம நான் போயிட்டேன். எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சென்னையில். ஆக்சிடென்ட் ஆனோடனே எனக்கு எதுவுமே தெரியாது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வரையிலே எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ விழுகையில் மட்டும் சர்க்குருவே சரணம் சர்க்குருவே சரணம்னு சொல்லிட்டு விழுந்து இந்த மூஞ்சி போல் அடிச்சிருச்சு, எனக்கு அடிச்சிருச்சு, கண்ணு கண்ணெல்லாம் வீங்கி போச்சு. அப்போனா 4 மணி நேரம் எனக்கு உயிர் போய் தான் உயிர் வந்தது. அப்போ ஆஸ்பத்திரியில் சொல்லிட்டாங்க, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போயிருங்க, இங்கே பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு பெரிய ஆஸ்பத்திரியில் இருந்தால் அப்போ அந்த நினைவு 4 மணி நேரம் சென்று எனக்கு அந்த நினைவு வந்ததுடனே சர்க்குரப்பா சர்க்குரப்பா சர்க்குரப்பானே இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று என்ன பண்ணிட்டாங்க, நைட்டு 12 மணி 1 மணிக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டி போங்கன்னு சொல்லிட்டாங்க. அவருடைய மகமை தான் எனக்கு வந்து என்னை காப்பாற்றினது. என் குடும்பத்தை இது வரையும் அந்த இதில் எல்லாத்துலேயுமே காப்பாற்றிட்டு வராங்க. எங்களை கொஞ்சம் கஷ்டப்படுத்தினாலும் ஆபத்து கட்டத்தை அவங்க காப்பாற்றிட்டாங்க. எல்லாருமே ஐயாவை நம்புங்க, நம்புனவங்கள கைவிட மாட்டார், ஆபத்தை காப்பாற்றுவார், கொட்டி கொட்டி கொடுக்க மாட்டார். அவர் கொடுக்கறத பயன்படுத்திக்கிறங்க. ஐயாவை நினச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நடக்கும், எல்லாமே முன்ன நின்று வழிகாட்டுவார்.
ஆச்சு. நான் வந்தேன். வந்து போன பின்னாடி என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்திருக்கிறது வந்து அவர் வாழ்ந்த இடத்துல இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். அது வந்து கனகம்பட்டியிலிருந்து உள்ள கோம்பைன்ற ஒரு தென்னந்தோப்புக்குள்ளே தான் அவர் அங்கே வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வாழ்ந்த இடத்துல இப்போ அவர் ஐம்பொன் சிலை ஒன்று வச்சுருக்கிறாங்க 5 அடியில். அந்த 5 அடி சிலைகிட்ட அவர்கிட்ட வந்து எங்களுடைய என்ன பிரச்சனை என்ன இருக்குது, நம்மளுக்கு என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்றது அவர்கிட்ட சொல்லிட்டு போயிட்டு போனோம்னா அந்த பிரச்சனைகளிலிருந்து நம்ம விடுபடலான்றது வந்து ஜனத்தங்களுக்குடைய ஒரு அபிப்பிராயம். அது வந்து நாங்களும் இங்கே ஒரு கோரிக்கை வச்சுட்டு போயிருக்கிறோம். அவருடைய ஒரு தீர்த்தத்தை வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட மன அலைச்சல், உளைச்சல், சில கஷ்டங்கள் எல்லாமே இங்கே நிறைவேறுதுன்ற மாதிரி இங்கே இருக்கிற ஜனங்க, வெளியிலேருந்து வந்த ஜனங்க எல்லாருமே சொல்கிறாங்க. அதை பார்த்து.
என்னுடைய பொறுத்த வரைக்கும் நான் பட்டது அப்படின்னா, ஒரு சென்னையிலேருந்து ஒரு குழந்தை ஹோமையாக வந்தது. அந்த குழந்தை ஐயா இருக்கும்போதே சாப்பாடு சாப்பிட வச்சு அந்த குழந்தை பேச வச்சார். அது நான் என் கண்ணால் பார்த்தேன். நம்ம கேன்சராக இருக்கக்கூடிய ஒரு அம்மா வந்தாங்க. 70 வயசில் இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்தாங்க. அவங்க வந்து அவர் ஐயா சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சு அந்த கேன்சர் பேஷண்ட்டு டாக்டர்லாம் பார்த்து கைவிடப்பட்ட அந்த பேஷண்ட்டு குணமானதையும் நாங்கள் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகளையும் நான் வந்து இங்கே வந்து தொடர்ந்து மாதத்துக்கு 3 தடவை பௌர்ணமி முழுக்க விடிய விடிய இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறது உண்டு.
ஐயா வந்து என்கிட்ட சொன்னதையும் நான் சொல்கிறேனுங்க. அவர் ஐயா 3 உத்தரவு கொடுத்தாருங்க. 20 மாதத்துக்கு முன்னாடி வந்து என் கனவுலேயே வந்து ஐயா இருக்கிற இடத்துலையே நைட்டு, சாமி நானும் மூட்டையும் நனைஞ்சுக்கிட்டு இங்கே தாண்டா சாமி இருக்கிறேன், எனக்கு அதே இடத்துல மண்டபமும் போட்டு மூட்டையும் என்னை நீ பாதுகாக்கணும், அதை நீ செய்ய வேலையை நான் பார்த்துக்கிறேன். ரெண்டாவது வந்து 2 ஏக்கர் நிலம் கேட்டிருக்காருங்க. ஏன்னா இப்போ பொங்கு மண்டபம், கார் வருது, அதுக்கு கார் ஸ்டாண்டு இதெல்லாம் போடுறதுக்காக 3 உத்தரவு என்கிட்ட கொடுத்துருக்காருங்க. இப்போ 2 உத்தரவு வந்து முடிஞ்சுது. எப்படின்னா அவங்க நம்ம போன ஆண்டு வைகாசி மாதம் 10ஆம் தேதி ஐயாவுக்கு வந்து கும்பாபிஷேக விழா நடத்தினோம். அதில் வந்து ஐயாவுனுடைய மூட்டைகள், அவர் சுமந்த மூட்டையை பூரா ஐயா இப்போ ஐம்பொன் சிலைக்கு அடியில் ஃபுல்லாக வந்து அந்த மூட்டைகளை பூரா உள்ளே வச்சு மேலே ஐம்பொன் சிலையை வச்சு ஐயாவுக்கு வந்து போன ஆண்டு வைகாசி மாதம் 10ஆம் தேதி புனர்பூசம் அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடத்தினோம். வர்ற ஆண்டு வந்து வைகாசி 10ஆம் தேதி ஐயாவுக்கு கும்பாபிஷேகம் வைக்கிறோம். அதிலிருந்து ஐயா சொன்ன 2 உத்தரவு நாங்கள் அதை நான் செஞ்சிட்டேன். எப்படின்னா மூட்டையும் ஐயாவையும் இப்போ நனையாமல் ஐயாவுக்கு கோபுரம் கட்டடம் கட்டி ஐயா உள்ளே வச்சுருக்குறோம். அடுத்து இப்போ வந்து சமையல் அன்னதான கூடம் அந்த வேலையும் முடிஞ்சு அதுக்கு வந்து திறப்பு விழா பண்ணியாச்சுங்க. ஐயா அப்படியே சன்னமாக எல்லா வேலையிலையும் இப்போ நடத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஐயா வந்து முதல்ல அவர் வந்து இருக்கும்போது 2010 வந்து கோம்பைப்பட்டின்னு சொல்லி தாண்டித்தான் இந்த கோம்பை காட்டுக்கு வரணும், 2 கிலோமீட்டர் தள்ளி. அப்போ வந்து கோம்பப்பட்டியில் வண்டி நிறுத்துவார். நம்ம வீடு வந்து கோம்பப்பட்டியிலே இருக்குது. அங்கே இருந்து ஒரு 10 நிமிஷம் இருப்பாருங்க. அப்போ வந்து வர்ற மக்கள் எல்லாம் கூட்டமாக கூடிடுவாங்க. சாமி போடா, இந்த கோம்பைப்பட்டி கோயமுத்தூராக போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் எனக்கு பின்னாடி பாருங்க, கோயமுத்தூராக போகுது இந்த கோம்பப்பட்டி, இந்த கோம்பக்காடு வந்து சிறப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஐயா இருக்கும்போதே சொல்லியிருக்கிறாருங்க. கோம்பைப்பட்டி வந்து கோயமுத்தூர் ஆகும் அப்படின்னு ஐயா அன்னைக்கே சொல்லியிருக்காருங்க.
அப்புறம் வந்து ஐயாவுடைய ஆசீர்வாதத்தோடு நமக்கு சமையல் கூடம் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தோம். ஐயாவாக வந்து நம்ம ஐயாவுடைய பக்தர்கள் இப்போ நிறையா பேர் வர்றாங்க. அவங்க வந்து சாமி நான் ஒரு சிமெண்ட் எடுத்து தர்றேன், நான் ஒரு செங்கல் கொடுக்குறேன், கம்பி எடுத்து தர்றேன் அப்படின்னு சொல்லி நிறையா மக்கள் வந்து அந்த நீங்கள் பார்க்கலாம்.
பொங்கு மண்டபம்னு சொல்லி இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் திறப்பு விழா நடத்தினோம். அதை வந்து சீரும் சிறப்பாக வந்து எல்லா விதமுமே வந்து ஐயாவினுடைய ஆசியோடு அவருனுடைய பார்வையில் தான் நாங்கள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். ஐயாவும் இயக்குறாரு, நாங்கள் கருவி, அதை பார்த்து பயன்படுத்தி நாங்கள் செஞ்சுக்கிட்டு வர்றோம் சாமி. அதுக்கு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் கொடுத்து நம்ம வந்து 75 அடி நீளம் 30 அடி அகலத்தில் சிறப்பான ஒரு பொங்கு மண்டபம் இப்போ திறப்பு விழாவாக நடந்துருச்சு. அதுக்கு வந்து சாமியோட பக்தர்கள் வந்து ஒவ்வொருத்தரும், அது சென்னைக்காரனே குறிப்பாக சொல்லலாம், ஒருத்தர் ஒரு பையன் வந்து தனியாக வந்து ஒரு 50 டேபிள் 50 சேரு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி, அது இல்லாமல் மேலே டாப் வந்து அதுலேயே ஒருத்தர் அவங்களே அவங்க குடும்ப வகைராவிலேயே அவர் ஒருத்தர் போட்டு எல்லாம் சிறப்பாக நல்லா பண்ணி கொடுத்தாங்க. இன்னும் நிறைய சிறப்பாக பண்ணுறதுக்கு எல்லாம் ஐயாவினுடைய பக்தர்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயாவினுடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் நல்லா இருக்கணும். எல்லாம் ஐயாவினுடைய பார்வையிலையும் வளர்ச்சியிலையும் தான் இருக்குது, போய்கிட்டு இருக்கு.
அன்பர்களே, வாய்ப்பு இருந்தால் கரிசல் மண் பூமியான கோம்பைக்காடு சென்று பிரம்மஸ்தலத்தில் இருக்க நம்ம ஐயாவை தரிசனம் பண்ணுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருமாற்றம் நடக்கும், நடக்கும் இல்லை நடந்து தீரும். மேலும் நம்ம இறைமை சேனலில் தொடர்ந்து பயணம் பண்ணுற நம்ம அன்பர்களுக்கு, என்னை சப்போர்ட் பண்ணுற நம்ம நண்பர்களுக்கு என்னோடய நன்றியை இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறேங்க. இறைமை பயணத்தில் நீங்களும் தொடர்ந்து பயணம் செய்யுங்க. இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறை உணர்வும் இறை தேடலும் கொண்ட நான் உங்கள் மருதை விஜயகுமார். நன்றி.